நீங்கள் மெட்டீரியல் கட் பண்ணி வாங்குறது பாயிண்ட்லேயும் மெஷர்மெண்ட் வந்து இன்ச்சஸ்லேயும் எடுக்கணும். இதுதான் மெயினான விஷயம். ஓகேங்களா? இப்போ நான் வந்து லைனிங் பீஸில் தான் வந்து கட் பண்ண போகிறேன். ஓகேங்களா? பார்த்தீங்கன்னா 30 பாயிண்ட்டுக்கு வந்து கட் பண்ணியாச்சு. அதில் எப்படி வந்து ஃப்ரண்ட்டு பேக்கு எடுக்கிறது அப்படிங்கிறத முழுசாக வந்து நான் உங்களுக்கு காமிக்க போகிறேன். ஓகே, திரும்ப திரும்ப சொல்கிறேன், மெட்டீரியலோட அளவு வந்து பாயிண்ட்லேயும் இன்ச்சஸ் வந்து நம்ம மெஷர்மெண்ட் வந்து இன்ச்சஸ்லேயும் வந்துட்டு எடுக்கணும். ஓகேங்களா? இப்போது நமக்கு தேவையான அளவை வந்து ஃபஸ்ட்டு எடுத்துப்போம். ஓகேங்களா? தேவையான அளவுனா மடிப்பு பகுதியிலேயே எடுத்துக்கலாம். இது வந்து நமக்கு ஃப்ரண்ட்டு வரும். மேலே பாடி இதுக்கு பார்த்தீங்கன்னா எவ்வளோ அளவு தேவைப்படுது அப்படிங்கிறத ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லிடுறேன். ஹைட்டு வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு 8.5 இன்ச்சு தையலோடு சேர்த்து சொல்கிறேன் நான். தையலோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா 8.5 இன்ச். ஓகே, ஹைட் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? அதே மாதிரி கொஞ்சம் தள்ளி 8.5 இன்ச்லேயும் எடுத்துக்கோங்க ஹைட்டு. பாடி சுற்றளவு பார்த்தீங்கன்னா மொத்தத்துக்கு வந்து 6.75 தையலோடு சேர்த்து நான் ஆல்ரெடி மெஷர்மெண்ட்லாம் சொல்லியிருக்கேன் இல்லைங்களா, அந்த அளவு வந்து பார்த்துக்கோங்க. 6.75. இப்போ ஃபஸ்ட்டு பாக்ஸ் போட்டுக்கோங்க. பாக்ஸ் போட்டதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பாக்ஸ் போட்டாச்சு. ஹைட்டு வந்து எவ்வளோ எடுத்திருக்கோம், 8.5. பாடி சுற்றளவு வந்துட்டு 6.75 எடுத்திருக்கோம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா முன்கழுத்து, அதாவது வந்து இது வந்து ஃப்ரண்ட் பீஸு, முன்கழுத்தோட அகலம் வந்து 2 இன்ச்சு. ஓகே, ஷோல்டரோட அகலம் வந்து 2.75. ஃப்ரண்ட்டுக்கு என்ன ஷோல்டர் வைக்கிறீங்களோ அதே தான் பேக்குக்கும் வைக்கணும். இப்போ ரெண்டும் 2.75 சேர்ந்தது வந்து 4.75. இந்த 4.75 அப்படிங்கிறது தான் நமக்கு ஆம்கோலோட அகலம். ஒரு சில அளவுகள்லாம் வந்து இதில் தான் சொல்லித்தர முடியும். ஓகேங்களா? அதனால் இது நல்லா கவனமாக வந்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்துட்டு 4.75ங்கிறது வந்து நமக்கு ஆம்கோலோட அகலம். இப்போ முன்கழுத்து இறக்கம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா முன்கழுத்து இறக்கம் வந்து 4 இன்ச்சு. ஓகே, அங்கனக்குள்ளேயே நான் அகலம் வந்து 2 இன்ச்சில் குறிச்சிக்கோங்க. குறிச்சிட்டு ஃபஸ்ட்டு வந்து மார்க் பண்ணிக்கோங்க. பாக்ஸ் போட்டு அந்தந்த இதை வந்து கவர் பண்ணுங்க.
வளைவுகள் வந்து போட்டுக்கோங்க. ஓகேங்களா? இந்த கேப்பு வந்து 1 இன்ச் வரைக்கும் இருக்கணும். 1 இன்ச்லேருந்து 3/4 இன்ச்சு. ஓகேங்களா? 1 இன்ச்சு, 3/4 இன்ச்சு, அரை இன்ச்சு. நமக்கு இந்த அகலம் நமக்கு எவ்வளோ தேவையோ, வளைவு எவ்வளோ தேவையோ அதை பொறுத்து வந்துட்டு நமக்கு வந்து என்ன பண்ணணும், நம்ம அகலம் நமக்கு தேவையாகிறத பொறுத்து வந்து இந்த டிஸ்டன்ஸ் என்ன பண்ணணும், நம்ம மெயின்டைன் பண்ணணும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஆம்கோலோட வளைவு வேணும். அதுக்கு நம்ம பாடி சுற்றளவை வந்து நம்ம எடுத்துக்கணும். பாடி சுற்றளவு நமக்கு ரெடி அளவு வந்து எடுத்துக்கணும். ரெடி அளவுங்கிறது வந்து 5.75. ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்துட்டு நமக்கு சுற்றளவு வந்து பார்த்தீங்க, அப்போ சுற்றளவு வந்து நமக்கு எவ்வளோ வருது அப்படின்னா ஆம்கோலோட சுற்றளவு வந்து மேலே தையலோடு சேர்த்து 4.75 வந்து வருது. நமக்கு அந்த 4.75 அப்படின்னா இதில் வந்து 3.75 வச்சிங்கன்னா 4.75 வந்துடும். அப்படி நமக்கு இது இறக்கம் இன்னும் பத்தலை அப்படின்னா நம்ம என்ன பண்ணணும், நமக்கு சுற்றளவு வரலைன்னா மறுபடியும் நம்ம பெண்டு வந்து கொடுத்துக்கணும். இங்கனக்குள்ளே வர்றப்ப இந்த அளவு எடுக்கிறப்ப நமக்கு 4.75 வந்திருக்கணும். பாருங்கள், 4.75 வந்துருச்சுங்களா? இந்த இறக்கம் வந்து 3.75 வச்சிங்க அப்படின்னா இந்த வளைவு வந்து 4.75 வந்துடும். ஓகேங்களா? நான் வந்துட்டு ஸ்டெப் ஸ்டெப்பாக சொல்லி கொடுக்குறேன், அதனால் நல்லா வந்து கவனிச்சுக்கோங்க. ஓகேங்களா? மறுபடியும் இதோட அளவுகள்.